அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வகுப்பில் இந்திய அரசியலமைப்பு தொடர்பான நாம் எதிர்பார்க்கக்கூடிய தேர்வு நோக்கில் எதிர்பார்க்கக்கூடிய சில முக்கிய வினாக்களை பார்ப்போம். அந்த வரிசையில் முதலில் அரசியலமைப்பின் திறவுகோல் என அழைக்கப்படுவது எது அப்படின்னு கேட்டால் பிரியாம்பிள், அதாவது முகவுரை. இந்திய அரசியலமைப்பின் ஆதாரம் எது என கேட்டால் இந்திய அரசியலமைப்பின் ஆதாரம் இந்திய மக்கள். ஏன்னா முகவுரை பிரியாம்பிளே எப்படி தொடங்குறாங்க அப்படின்னா இந்திய மக்களாகிய நாங்கள் என்று இந்திய மக்களினுடைய முக்கியத்துவத்தை அடிப்படையாக வைத்து தான் அதை சொல்கிறாங்க. எனவே இந்திய அரசியலமைப்பின் ஆதாரம் இந்திய மக்கள். முகவுரை திருத்தப்பட்ட ஆண்டும் சட்ட திருத்தமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தத்தின் மூலம் முகவுரை திருத்தப்பட்டது. இந்தியாவிற்கான பொருளாதார திட்டமிடுதலின் முன்னோடி என்று கருதப்படுபவர் யார் என கேட்டால் எம் விஸ்வேஸ்வரையா. முகவுரை திருத்தப்பட்ட போது சேர்க்கப்பட்ட மூன்று சொற்கள் எவை? அந்த மூன்று சொற்கள் சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு என்பதாகும். அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்ற நாள் எது? அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்ற நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பது என்பதாகும். சிட்டிசன் என்பதன் பொருள் சிட்டிசன் என்பதன் பொருள் நகர அரசில் வசிப்பவர் என்பது. குடியுரிமை பெற வழிமுறைகள் எதெல்லாம் அப்படின்னு கேட்டால் குடியுரிமை பெற வழிமுறைகள் மொத்தம் ஐந்து. அந்த ஐந்து முறைகள் எதுன்னு கேட்டால் பிறப்பு, வம்சாவளி, பதிவு செய்தல், இயல்புரிமை, பிரதேச இணைப்பு. பிறப்பு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தாறு அன்றோ அதற்கு பிறகோ இந்தியாவில் பிறந்த அனைவரும் இந்திய குடியுரிமை பெற்றவராவர். வம்சாவளினா என்ன அப்படின்னா ஒருவர் வேறு நாட்டில் பிறந்தாலும் அவருடைய தாய் தந்தை இந்தியாவை சேர்ந்தவராக இருக்கும் பட்சத்தில் அவர் இந்திய குடியுரிமை பெற்றவராகிறார். பதிவு செய்தல் என்பது என்ன அப்படின்னா ஒருவர் தான் விருப்பப்பட்டு தகுந்த அங்கீகாரம் உள்ள சான்றிதழ்களை வழங்கி பதிவு செய்து குடியுரிமை பெறும் முறைதான் பதிவு செய்தல். இயல்புரிமை அப்படிங்கிறது வெளிநாட்டவர் இந்தியாவில் ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகள் தொடர்ந்து தங்கி அதன் மூலம் பெறக்கூடிய அந்த இந்திய குடியுரிமை தான் இயல்புரிமை. பிரதேச இணைப்பு அப்படின்னா என்ன அப்படின்னா அண்டை நாடுகளை ஏதோ ஒரு காரணத்தால் சண்டையிட்டோ அல்லது சமாதானப்படியோ இந்தியாவுடன் இணைக்கும் பொழுது அந்த அண்டை நாட்டினரும் இந்திய பிரசை ஆகிறார்கள். எனவே அவங்க பிரதேச இணைப்பு மூலம் குடியுரிமை பெறுகிறார்கள். இந்தியாவின் மகா சாசனம் அடிப்படை உரிமை என்பது நமக்கு தெரியும். அந்த அடிப்படை உரிமை பற்றி கூறக்கூடிய பகுதியும் சட்டப்பிரிவும் எது அப்படின்னு கேட்டால் பகுதி மூணும் சட்டப்பிரிவு பன்னெண்டிலிருந்து முப்பத்தி ஐந்து வரையிலும். அடிப்படை உரிமை எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னு கேட்டால் அமெரிக்கா. அடிப்படை கடமை ரஷ்யா, அதே மாதிரி அடிப்படை உரிமை அமெரிக்கா. குடியுரிமையை இழக்கும் வழிகள், அதாவது குடியுரிமை பெறக்கூடிய வழிகள் மொத்தம் ஐந்து பார்த்தோம் இல்லையா? அது மாதிரி குடியுரிமையை இழக்கும் வழிகள் எத்தனை அப்படின்னா மூன்று. அது எந்தெந்த முறையில் அப்படின்னா துரத்தல், முடிவுறச் செய்தல், இழத்தல். அதென்ன துரத்தல் அப்படின்னா தானாக முன்வந்து இந்திய குடியுரிமையை துரத்தல், அதாவது விருப்பப்பட்டு இந்திய குடியுரிமை வேண்டாம் என்று முயற்சித்து பெறக்கூடிய குடியுரிமை தான் துரத்தல். முடிவுறச் செய்தல் அப்படின்னா வேறு ஒரு நாட்டில் குடியுரிமை பெறும் பட்சத்தில் தானாக இந்திய குடியுரிமை முடிவுக்கு வருகிறது, எனவே அது முடிவுறச் செய்தல். இழத்தல் என்பது ஒருவர் தான் தவறான முறையில் அல்லது மிகப்பெரிய குற்றம் செய்து அதன் மூலம் ஏற்கனவே குடியுரிமை பெற்றவர் என கண்டறிந்தால் அவற்றை கண்டறிந்து இழக்கச் செய்யக்கூடிய நடவடிக்கை இழத்தல் மூலம் குடியுரிமையை நீக்குதல். ஆக இந்த மூன்று வழிகளும் குடியுரிமையை இழப்பதற்கான வழிவகைகள். அடிப்படையில் இந்த ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் நாற்பத்தி நான்காவது சட்ட திருத்தத்தின்படி, அதுவரையிலும் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தத்தின்படி அது என்னவாயிற்று, இன்று எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால் பகுதி பன்னிரெண்டில் பிரிவு சட்டப்பிரிவாக அமைக்கப்பட்டுள்ளது, அதாவது சட்ட உரிமையாக இடம்பெற்றுள்ளது. சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டின் படி ஐந்து வகையான நீதி பேராணைகள் எவை அப்படின்னு கேட்கலாம்.
அதாவது இந்த சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டை தான் டாக்டர் அம்பேத்கர் என்ன சொல்லியிருப்பார்னா, இந்திய அரசியலமைப்பினுடைய இதயமாகவும் ஆன்மாவாகவும் இருக்கிறது அப்படின்னு சொல்லி வர்ணிச்சிருப்பார். அந்த முப்பத்தி ரெண்டின்படி ஐந்து வகையான நீதி பேராணைகள் அது எதது அப்படின்னு பார்த்தா habeas corpus, mandamus, prohibition, certiorari, quo warranto. இதில் ஹேபியஸ் கார்பஸ் அப்படின்னா ஆட்கொணர்வு நீதி பேராணை. ஹேபியஸ் கார்பஸ் அப்படின்னா ஆட்கொணர்வு நீதி பேராணை. மாண்டமஸ் வலியுறுத்தும் நீதி பேராணை. புரோஹிபிஷன் தடையுறுத்தும் நீதி பேராணை. செர்டியோரரி ஆவணக்கேட்பு நீதி பேராணை. கோவாரண்டோ தகுதி உணர்த்தும் நீதி பேராணை அப்படிங்கிற இந்த ஐந்துமே சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டின்படி இடம்பெற்ற ஐந்து வகையான நீதி பேராணைகள் ஆகும். அமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் அடிப்படை உரிமை ஆர்டிக்கல் முப்பத்தி ரெண்டு நிறுத்தி வைக்க முடியுமா? அதாவது ஆர்டிக்கல் முப்பத்தி ரெண்டு, அதாவது டாக்டர் அம்பேத்கர் எந்த ஆர்டிக்கலை வந்து அரசியல் இந்திய அரசியலமைப்பினுடைய இதயமாகவும் ஆன்மாவாகவும் இருக்கிறது என்று சொன்னாரோ அந்த ஆர்டிக்கல் முப்பத்தி ரெண்டை நிறுத்தி வைக்க முடியுமா அப்படிங்கிற கேள்விக்கு அது நிறுத்தி வைக்க முடியும். எப்போ அப்படின்னா ஆர்டிக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு தேசிய நெருக்கடி தேசிய நெருக்கடி வரும் பொழுது முப்பத்தி ரெண்டை ஆர்டிக்கல் முப்பத்தி ரெண்டை நிறுத்தி வைக்கலாம். அது இயல்பாகவே அது தகுதி இழந்துடும், உச்சநீதிமன்றத்தை நாட முடியாது. ஆனால் ஆர்டிக்கல் ஆனால் ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆர்டிக்கல் பத்தொம்போதின் கீழ் இந்த இருபது இருபத்தொன்னை எந்த சூழ்நிலையிலும் நிறுத்தி வைக்க முடியாது. அதென்ன இருபது இருபத்தொன்று அப்படின்னா உயிர் வாழும் உரிமை, அடிப்படை உரிமைகளில் உயிர் வாழக்கூடிய உரிமை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த இருபது இருபத்தொன்னை எந்த காலகட்டத்திலும் தடை செய்ய முடியாது, நிறுத்தி வைக்க முடியாது. இந்த செய்தியை எது சொல்லுது அப்படின்னா ஆர்டிக்கல் பத்தொம்போது. அதான் நம்ம இப்படி படிச்சுக்கணும். ஆர்டிக்கல் பத்தொம்போதின் கீழ் இருபது இருபத்தொன்னை எந்த சூழ்நிலையிலும் நாம் நிறுத்தி வைக்க முடியாது. அடிப்படை கடமைகள் கூறும் அரசியலமைப்பின் பகுதி எது, பிரிவு எது? அடிப்படை கடமைகள் எந்த பகுதியில் இருக்குது, எந்த பிரிவில் இருக்குது அப்படிங்கிறதான். பகுதி மூணு, பிரிவு ஐம்பத்தி ஒன்று ஏ. மத்திய மாநில அரசுகளின் உறவுகள் குறித்து முழுவதும் ஆராய தமிழக அரசால் போடப்பட்ட மூவர் குழு யார் தலைமையில் அப்படின்னு கேட்பாங்க. டாக்டர் பி வி ராஜமன்னார் தலைமையில்.
சர்க்காரியா குழுவினை நியமித்தவர் யார்? அதாவது அப்போ யார் பிரதமர் அப்படிங்கிறதா சர்க்காரியா குழுவினை நியமித்தவர். சர்க்காரியா குழு அப்படிங்கிறது மத்திய மாநில உறவுகளை ஆராய மத்திய அரசால் நடுவண் அரசால் போடப்பட்ட ஒரு குழு. அதை நியமித்தவர் யார் அப்படின்னா இந்திரா காந்தி. எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. அலுவலக மொழிகள் பற்றிய இந்திய அரசியலமைப்பில் எந்த பகுதியில் எந்த அட்டவணையில் குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்கலாம். மொழிகள் அப்படின்னாலே பகுதி பதினேழு பகுதி பதினேழு அட்டவணை வந்து எட்டாவது அட்டவணை. குறிப்பாக ஆர்டிக்கல் எதில் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா முந்நூற்றி நாற்பத்தி மூணுலேருந்து முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று வரையிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது பகுதி பதினேழிலும் மொழிகள் அப்படின்னாலே பகுதி பதினேழிலும் அட்டவணை எட்டிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆர்டிக்கல் முந்நூற்றி நாற்பத்தி மூணுலேருந்து முந்நூற்றி ஐ மொழிகளை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. தொடக்கத்திலும் தற்போதும் தேசிய மொழிகள், அதாவது தொடக்கத்தில் எத்தனை மொழிகள், தற்போது எத்தனை மொழிகள் அப்படின்னு கேட்டால் அப்போ பதினாலு மொழிகள், இப்போ வந்து இருபத்தி ரெண்டு தேசிய மொழிகள். கடைசியாக கூட இந்த நான்கு போடோ, டோக்ரி, மைதிலி, சந்தாலி அப்படின்னு சொல்லிக்கணும். இந்திய அரசின் செம்மொழி வகைப்பாடு, அதாவது ஒரு ஆரம்பத்தில் எந்தெந்த மொழிகள் செம்மொழி அப்படின்னு அறிவிக்கப்பட்டதுன்னு கேட்கலாம். தமிழ் வந்து ரெண்டாயிரத்தி நாலிலும், சமஸ்கிருதம் ரெண்டாயிரத்தி ஐந்திலும், தெலுங்கு கன்னடம் ரெண்டுமே ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி எட்டிலும், மலையாளம் ரெண்டாயிரத்தி பதிமூணும், அதுக்கடுத்த வருஷமே ஒடியா வந்து ரெண்டாயிரத்தி பதினாலிலும் செம்மொழி அறிவிக்கப்பட்டுள்ளது. அதை தொடர்ச்சியாக நிறையா மொழிகள் அறிவிச்சிருக்காங்க. ஆனால் நம்ம இது தெரிஞ்சுக்கிறது அவசியம். தமிழ் செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி நாலு, அதைத் தொடர்ந்து அடுத்த ஆண்டே சமஸ்கிருதம் ரெண்டாயிரத்தி அஞ்சு, தெலுங்கும் கன்னடமும் ரெண்டாயிரத்தி எட்டு, மலையாளம் ரெண்டாயிரத்தி பதிமூணு, ஒடியா ரெண்டாயிரத்தி பதினாலு. ஏகாதிபத்தியம் முதலாளித்துவத்தின் உச்சக்கட்டம் என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா லெனின். முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, முந்நூற்றி ஐம்பத்தாறு, முந்நூற்றி அறுபது இதெல்லாம் வந்து ஆர்டிக்கல். இந்த ஆர்டிக்கல்லாம் நமக்கு எதை நினைவுபடுத்து எதை நினைவுபடுத்துது அப்படின்னா நெருக்கடிகள். இந்த முந்நூற்றி ஐம்பத்தி ஆ ரெண்டுங்கிறது தேசிய நெருக்கடி, முந்நூற்றி ஐம்பத்தாறு அப்படிங்கிறது மாநில நெருக்கடி, முந்நூற்றி அறுபதுங்கிறது நிதி நெருக்கடி, நிதி நெருக்கடி இதுவரையிலும் அறிவிக்கப்படவில்லை என்பது நமக்கு தெரியும். அந்த முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு தேசிய நெருக்கடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ஒரு முறை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுலையும் அறிவிக்கப்பட்டது. ஆனால் இந்த முந்நூற்றி ஐம்பத்தாறு முதன் முதலில் எந்த ஆண்டு எங்கு அறிவிக்கப்பட்டது அப்படிங்கிறதான் கேள்வி. முந்நூற்றி ஐம்பத்தாறு அறிவிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் தான் முதன் முதலில் அறிவிக்கப்பட்டது. எங்கே அப்படின்னா பஞ்சாப் என்பது விடை. மாநிலங்களவையின் மொத்த உறுப்பினர்கள், மாநிலங்களவையினுடைய மொத்த உறுப்பினர்கள் எத்தனை பேர் அப்படின்னு கேட்டால் இரநூத்தி ஐம்பது. இது வந்து மொத்தம், நியமனம் அந்த மாதிரிலாம் இல்லை, தேர்ந்தெடுக்கப்பட்டது அப்படின்லாம் இல்லாமல் மொத்தம்னு கேட்டால் இரநூத்தி ஐம்பது. அமைச்சர்கள் தனிப்பட்ட முறையிலும் ஒட்டுமொத்தமாகவும் யாருக்கு பொறுப்பானவர்கள் அப்படின்னு கேட்டால் மக்களவைக்கு. இந்த செய்தியை சொல்லக்கூடிய சொல்லக்கூடிய அந்த ஆர்டிக்கல் எது அப்படின்னா எழுபத்தஞ்சு. மாணவர்கள், விவசாயிகள், இராணுவ வீரர்கள் இவர்களை கொண்டு சிவப்பு காவலர்கள் என்ற புதிய புரட்சிகர இயக்கத்தை தொடங்கியவர் யார் அப்படின்னு கேட்கலாம். மாணவர்கள், விவசாயிகள், இராணுவ வீரர்கள் இவர்களை கொண்டு சிவப்பு காவலர்கள் என்ற புதிய புரட்சிகர இயக்கத்தை தொடங்கியவர் யாருன்னு கேட்டால் மாவோ. தொடங்கிய வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. பாருங்க, மாநிலங்களவை உறுப்பினராவதற்கான குறைந்தபட்ச வயது. மாநிலங்களவையில் உறுப்பினராகணும் அப்படின்னா குறைந்தபட்ச வயது எவ்வளவு அப்படின்னா முப்பது. பண மசோதாவை தீர்மானிப்பதில் முக்கிய பங்கு யாருக்கு அப்படின்னு கேட்கலாம். இரு அவைகளின் கூட்டு கூட்டத்திற்கு தலைமை வகிப்பவரும் அவராக தான் இருப்பார். மக்களவையை தலைமை ஏற்று நடத்துபவரும் அவர்தான். இந்த மூணு குழுவுக்கும் சொந்தக்கார் யார் அப்படின்னா சபாநாயகர். ஒரு மசோதா, நிதி மசோதா அப்படின்னு உறுதிப்படுத்துறது இவர் தான். மாநில எல்லைகளை மாற்றி அமைத்திட அதிகாரம் பெற்றது எது அப்படின்னு கேட்டால் நாடாளுமன்றத்துக்கு தான் அந்த அதிகாரம் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு கட்சித்தாவல் தடை சட்டம், அது வந்து பத்தாவது அட்டவணையின்படி ஒரு உறுப்பினர் மக்களவை உறுப்பினராக தகுதி உள்ளவரா என்பதை தீர்மானிப்பவர் யார்? ஒன்றும் இல்லை, ஒருத்தர் வந்து மக்களவை உறுப்பினராக தகுதி அவருக்கு இருக்கா என்பதை தீர்மானிப்பது யார் அப்படின்னு கேட்கலாம். எதன் அடிப்படையில் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு கட்சித்தாவல் தடை சட்டம் பத்தாவது அட்டவணையின்படி ஒருத்தர் மக்களவை உறுப்பினரா அப்படின்னு தீர்மானிப்பவர் யார் அப்படின்னா சபாநாயகர்.
எக்ஸ் அப்படிங்கிற ஒருத்தர், அவரை குடியரசுத் தலைவர் நியமனம் பண்ணுறாரு. அந்த எக்ஸ் அப்படிங்கிறவர் சட்ட ஆலோசனை தரக்கூடிய இடத்துல இருக்கார். நான் ஒரு நாட்டுக்கு சட்ட ஆலோசனை வழங்குவார். நாடாளுமன்ற இரு அவைகளிலும் அவர் பேசலாம், கலந்துக்கலாம், எந்த ஒரு கூட்டு கூட்டத்திலும் உறுப்பினராகலாம். ஆனால் அவர் ஏதாவது ஒரு முடிவெடுக்கக்கூடிய இடத்துல வாக்களிக்க முடியாது. அப்படின்னா யார் அந்த எக்ஸ்? மறுபடி பாருங்கள், எக்ஸ்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, இவர் குடியரசுத் தலைவர். இவர் இந்த எக்ஸை தான் குடியரசுத் தலைவர் நியமனம் பண்ணுறாரு. ஒரு நாட்டிற்கு சட்ட ஆலோசனை வழங்குவார். நாடாளுமன்ற இரு அவைகளிலுமே பேசலாம், கலந்துக்கலாம், எந்த ஒரு கூட்டு கூட்டத்திலும் உறுப்பினராகலாம். ஆனால் எந்த ஒரு முடிவுக்கான வாக்கையும் இவர் அளிக்க முடியாது. அப்படின்னா யார் அந்த எக்ஸ் அப்படின்னா அவர் தான் இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞர், அட்டார்னி ஜெனரல் அப்படிம்போமா, அவர் தான் இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞர். பூனை கருப்பா சிவப்பா என்பது முக்கியமல்ல, அது எலியை பிடித்தால் போதும் அப்படிங்கிற கருத்தை சொன்ன ஒரு தலைவர் யார் அப்படின்னா, பூனை கருப்பா சிவப்பா என்பது முக்கியமல்ல, அது எலியை பிடித்தால் போதும் என்றவர் டெங் ஜியா பெங். மத்திய அரசாங்கத்தின் மூன்றாவது அங்கம் என அழைக்கப்படுவது எது அப்படின்னு கேட்பாங்க. நீதித்துறை. மத்திய அரசின் மூன்றாவது அங்கம் நீதித்துறை. நாடாளுமன்ற அரசாங்கத்தின் உண்மையான நிர்வாக அதிகாரம் பெற்றவர். ஏன்னா நாடாளுமன்ற அரசாங்கத்தின் உண்மையான அதிகாரம் யார்கிட்ட இருக்குது அப்படின்னா பிரதமர்கிட்ட தான் இருக்குது. பெயரளவில் தலைவர் அப்படின்னா அது குடியரசுத் தலைவர். உண்மையான தலைவர் யாருன்னு கேட்டாங்கன்னா பிரதமர். குடியரசுத் தலைவரை ரப்பர் ஸ்டாம்ப் அப்படின்னு வர்ணிப்பாங்க. நாடாளுமன்றத்தில் எடுத்த முடிவுக்கு அவர் ஒப்புதல் தரணும் அப்படிங்கிற ஒரு இதால் உண்மையில் உண்மையான தலைவர் அப்படின்னு யாரை சொல்கிறாங்கன்னா பிரதமர். பாட்டாளிகளுக்கு தந்தை நாடு என்று ஒன்று இல்லை என்றவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. காரல் மார்க்ஸ். டேஸ் கேபிட்டல், மூலதனம் அப்படிங்கிற புத்தகத்தை கொடுத்தார் இல்லையா, மிகப்பெரிய கம்யூனிச சித்தாந்தவாதி காரல் மார்க்ஸ். தற்போது திட்டக்குழு கலைக்கப்பட்டு எந்த பெயரில் உருவாக்கப்படுகிறது? அதாவது திட்டக்குழு இப்போ எந்த பெயரில் அழைக்கிறாங்க அப்படிங்கிறதா வினா. அதுக்கு நிதி ஆயோக் அப்படின்னு பேர். கிராம சபை கூட்டங்கள் ஆண்டிற்கு ஆறு முறை. முன்னெல்லாம் நான்கு முறை கூட்டினாங்க. இப்போ ஒரு ஆண்டிற்கு எத்தனை முறை கூட்டணும் அப்படிங்கிறாங்கன்னா ஆறு முறை. அது எந்தெந்த நாள்? ஜனவரி இருபத்தி ஆறு ஒரு முறை, மே ஒன்று, ஆகஸ்ட்டு பதினைந்து, அக்டோபர் ரெண்டு, மார்ச் இருபத்தி ரெண்டு, நவம்பர் ஒன்று.
இருபத்தி ரெண்டு தண்ணீர் தினம், அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி, ஆகஸ்ட்டு பதினைந்து சுதந்திர தினம், மே ஒன்று தொழிலாளர் தினம், ஜனவரி இருபத்தாறு குடியரசு தினம். ஆக இந்த ஆறு நாட்களும் கிராம சபை கூட்டங்கள் ஒவ்வொரு கிராமத்திலும் நடத்தணும் அப்படிங்கிறது தான் விதி. மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.